ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டான டெலிவரியான பெண்களுக்கு தாய்ப்பால் ஊறக்கூடிய சோம்புக்கீரை கிச்சடி ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு சோம்புக்கீரை எடுத்திருக்கேன். வேரை மட்டும் கிள்ளிட்டு தண்டோட இந்த கீரையை பொரியல் பண்ணலாம், வடையில் சேர்த்து செய்யலாம், உப்புமா செய்யலாம்.
உங்கள்
வீட்டில் டெலிவரியான பெண்கள் இருந்தாங்கன்னா இந்த சோம்பு கீரையை அடிக்கடி பொரியல் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா இது கூட ரவை சேர்த்து உப்புமா செஞ்சு கொடுக்கலாம், கிச்சடி செய்யலாம்.
ரவை
உங்கள் வீட்டில் டெலிவரியான பெண்கள் இருந்தாங்கன்னா இந்த கீரை கிடைச்சா விடாதீங்க, அடிக்கடி உப்புமா செய்யுங்க, பொரியல் செஞ்சு கொடுங்க. தாய்ப்பால் இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது.
சோம்பு
சோம்பு கீரை பொரியல் செய்து சாப்பிட்டாலும் உப்புமா செஞ்சு சாப்பிட்டாலும் டெலிவரி ஆகி 10-15 நாள்லேருந்து இந்த கீரையை தாராளமாக கொடுக்கலாம். இந்த கீரை இது போல் செஞ்சு கொடுக்கறதால எந்த பிரச்சனையும் வராது. தாய்க்கும் குழந்தை தாய்ப்பால் இல்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமும் இருக்காது.
தாய்க்கும்
இளம் தாய்மாராக இருந்தாலும் குழந்தைக்கும் தாய்க்கும் நல்லா ஜீரண சக்தியும் ஆகும். தாய்ப்பால் இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது. இந்த கீரையை எவ்வளோ பொடிசாக முடியுமோ அது போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணி ஆனதும் ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது டெலிவரியான பெண்களுக்கு செய்து காமிக்கிறதால வெங்காயம் ஜாஸ்தி சேர்க்கலை, எண்ணெயும் ஜாஸ்தி சேர்க்கலை. நான் வெங்காயம் இது போல் லைட்டாக வதங்கி வந்ததும் 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரவை கிச்சடி செய்ய வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், ஜாஸ்தி வதக்காதீங்க, முக்கால் பாகம் வதக்கினா போதும். இது போல் வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு சேர்த்து 30 செகண்ட் கலந்து கொடுங்க.
அரை ஸ்பூன்
இது போல் கலந்து கொடுத்து ஆனதும் இப்போ பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
அரை கப்
கூடவே கேரட் அரை கப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுக்கலாம். கேரட் பீன்ஸ் சேர்த்து இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் கட் பண்ணி வச்ச சோம்பு கீரை சேர்த்துக்கலாம். கீரை இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து கொடுங்க. இந்த கீரை சேர்த்து 4லேருந்து 5 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் நல்லா வதக்குங்க. இது பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். கீரை வதங்கி வந்தால் கம்மியாகும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வரணும். இது போல் வதங்கி வந்ததும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன்
காரம் உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். சேர்த்து கலந்து கொடுங்க. மிளகாய் தூளோட பச்சை வனமெல்லாம் போகணும்.
எந்த கப்பால் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ
இது போல் கலந்து கொடுத்து அதே கப்பால் 1¾ கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே ரவை உப்புமா செய்கிறீங்கன்னா 2 கப்பு 2.5 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா இலகலாக வரும். கிச்சடி உதிரியாக இருக்கும். அதனால் 1¾ கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து கலந்து கொடுத்து தட்டு மூடி கொதிக்க விடுங்க. இது கொதித்து வர்றதுக்குள்ளே ரவை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு சோம்புக்கீரை கிச்சடி டெலிவரியான பெண்களுக்கு செய்து காட்டியிருக்கிறதால எண்ணெய் சேர்க்காம ரவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க.
செய்து
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை நல்லா பொரிஞ்சு இது போல் கலர் மாதிரி வரணும். இது போல் வறுந்து வர 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் ரவை வறுத்திங்கன்னா கிச்சடி நல்லா உதிரியாக வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் வறுத்து ஆனதும் ரவை வறுக்கிறதுக்குள்ளே தாளித்து விட்ட இதுவும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இது போல் கொதித்ததும் கலந்து கொடுத்து பீன்ஸ் கேரட் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் இது போல் வெந்து வந்ததும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு விடுங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சுண்டிடும். அதுக்காக கரெக்டாக தண்ணி சேர்த்துருக்கோம். வறுத்த ரவையை சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கலந்து கொடுத்து ரவை சேர்த்ததும் இது போல் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. தண்ணி பத்தாத மாதிரி தெரியும் உங்களுக்கு. இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். கிச்சடி உதிரியாக வரும். இந்த மாதிரி கலந்து ஆனதும் நல்லா இது போல் சமன்படுத்தி விட்டுடுங்க. இது போல் சமன்படுத்தி ஆனதும் தட்டு மூடி 6லிருந்து 7 நிமிஷம் அப்படியே விடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 7 நிமிஷம் ஆனதும் திறந்துருக்கேன் நான். உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கிச்சடி செஞ்சிங்கன்னா இது போல் இளம் தாய்மாருங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
சோம்பு கீரையை வெரைட்டியாக
குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலும் நல்லா ஊறும்.
இந்த கீரை
வாரத்தில் 3 நாள் 4 நாள் கொடுத்தீங்கன்னா தாய்ப்பால் இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது.
வெறும்
சோம்புக்கீரை பொரியலே செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட விருப்பம் வராது. இது போல் வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க.
இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா
கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான சோம்புக்கீரை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.
இந்த கீரை கிடைச்சா இது போல் ஒரு முறை செய்யுங்க.
திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.